ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து நம்ம கடந்த 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு armstrong அவர்கள் தாக்கப்பட்டு இறந்தார். அந்த துயர நிகழ்வுங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக அமைஞ்சு போச்சு. இது நாங்கள் வந்து 2024க்கான கணிப்புகளில் வந்து நான் இதற்கு முன்னாடியே வந்து நிறைய மீடியாஸில் 2023 எண்டில் நான் சொல்லும்போது சொல்லியிருந்தேன். நேற்று வரைக்கும் நல்லா இருந்த நபர் திடீரென்று வந்து மறைந்து போவார், இறந்து போவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணுக்கு எதுக்கவே வந்து அது மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் பவதாரணி அவர்கள், பட் அதெல்லாம் கூட வந்து ஒரு வகையில் வந்து ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லலாம், ஒருத்தவங்களுக்கு டிசீஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் இவருக்கு நடந்தது வந்து மிகப்பெரிய அநீதி, யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். உண்மையிலே சொல்லப்போனால் சென்னையில் வந்து இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே வந்து ஒரு மனதில் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு திகில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லா நியூஸ் சேனல்லையுமே அதை வந்து அவங்க ஒளிபரப்பும் போது நம்ம ஒரு இனம் புரியாத ஒரு இன்செக்யூரான ஃபீலிங்க்கு வந்து உள்ளார போனோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண ஜனநடமாட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட அது நடந்திருக்குங்கிறது ஒரு மிக கொடூரமான ஒரு விஷயம். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ட்விஸ்டாக வந்து இப்போ காலம் அடுத்தடுத்து கட்டத்துக்கு ஒவ்வொருத்தரையும் இழுத்துட்டு போகுது. இப்போ அந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் பிரசிடென்ட்டாக இவ்வளோ நாள் வந்து கிட்டத்தட்ட வந்து உத்தரப்பிரதேசத்தின் தலைமை பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாயாவதி அவர்களுடைய போர்வாளாக இருந்தவர் தான் திரு armstrong அவர்கள். அவருடைய இடத்தை இட்டு நிரப்புவதற்கு இன்னைக்கு வந்து வேற யாரும் இல்லை. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். உண்மையிலே வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமல்லாமல் ஏழ்மை நிலையில் இருந்த பல மாணவர்களுக்கு அவர் வந்து பெரிய அளவுக்கு கல்வி கண் திறந்து வைத்த ஒரு பணியை அவர் செய்து வந்தார். ஏன்னா இவர் கொண்ட கொள்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் வழி நின்றது, அதே மாதிரி பௌத்தத்தை தழுவியதான பாதையை வந்து தேர்ந்தெடுத்து கொண்டது, இது சட்டத்தை பயின்றது, இது எல்லாமே வந்து அவரை வந்து செதுக்குனுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மிகவும் பண்பட்ட மனிதராக அந்த அந்த இடத்தை சேர்ந்த மக்கள் அனைவருமே வந்து கதறி அழுவும் போது நம்மளால பார்க்க முடியுது எந்த அளவுக்கு அவரை வந்து மதிச்சிருக்காங்க, அந்த மக்களை எந்த அளவுக்கு அவர் மூலமாக உதவிகள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால பார்த்து உணர முடிந்தது. ஆனால் இப்போ அந்த இடத்தை வந்து பூர்த்தி செய்வது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு கட்சியின் தலைமை பொறுப்புல, அதுவும் வந்து ஒரு மாநில தலைமை பொறுப்புல இருந்த ஒரு இடத்த நிரப்புவதற்கு இன்னைக்கு வேற யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது அவருடைய அருமை நண்பரான, மிக நெருங்கிய நண்பரான திரு ப ரஞ்சித்தை நோக்கி மக்களுடைய குரல், அந்த ஏரியா மக்களே வந்து நீங்க அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாங்க.
அவங்களும் வந்து குரல் எடுத்து கூப்பிடுறாங்க அவரை, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்து எங்களை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடத்த வந்து உங்களால தான் இது பண்ண முடியும், நிரப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரஞ்சித் அவர்களும் வந்து மனமுடைந்து போயிட்டார் தன்னுடைய நண்பருக்கு. அதுவும் வந்து இந்த அளவுக்கு வந்து சமூக புரட்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்த தன்னுடைய நண்பனுக்கு இப்படி ஒரு முடிவு வரும்னு நினைச்சே பார்க்கல. நான் அதனால தான் அந்த பாயிண்ட்டை சொல்லியே சொன்னேன். 2024ங்கிறது வந்து இன்னும் நிறைய விஷயங்களை நமக்கு கொண்டு வந்து கொடுத்து கொண்டே தான் இருக்க போகுது. இது வந்து பாதி வருஷத்தை கடக்கிறதுக்குள்ளாரே நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். இப்போ திரு ரஞ்சித் அவர்கள் நாளைக்கு வந்து இந்த ஒரு இடத்தை அவர் நிரப்பினால் அது எந்த அளவுக்கு வந்து பொருந்தும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். 8 டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர் தான் வந்து திரு ரஞ்சித் அவர்கள். ரஞ்சித் அவர்கள் அவர்களுடைய பிறந்த தேதியிலேயே வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராகவே அவர் இருப்பார் அப்படிங்கிறது அது உணர்த்துது. இது வந்து சனி கிரகத்தின் ஆதிக்கம் கொண்டது தான் அந்த 8ஆம் எண். எல்லாருமே வந்து சனி கிரகத்தை பார்த்து எப்போதுமே பயப்படுவாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. ஐயோ இது நம்மளை உண்டு இல்லாமல் பண்ணிடும், நம்மளை பிரச்சனை, நம்மளை வந்து காண அடிச்சிரும், அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்படுவாங்க. ஆனால் ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சனி கிரகத்தை குறிப்பிடுவதற்கு நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய உருவகம் என்னன்னு கேட்டிங்கன்னா தராசு, நியாய தராசு. அதனால தான் சனி பகவான் கையில் வந்து எப்போதுமே தராசு வச்சிருக்கிற மாதிரியான சிம்பல் வந்து பழைய ஏடுகளில் வந்து இருக்கு. அதை பற்றி அப்படி தான் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மக்களை நீதியின் பக்கம், தர்மத்தின் பக்கம் அழைச்சிட்டு போறவர் தான் வந்து சனி கிரகம். ஸோ அந்த சனி கிரகத்தின் ஆதிக்கத்தில் பிறந்த திரு ரஞ்சித் அவர்கள் கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது செய்வார். இதை வந்து ஏற்கனவே இனிமேல் தான் அவர் செய்யணுங்கிறது கிடையாது, இனிமேல் தான் நிரூபிக்கணுங்கிறது கிடையாது. தன்னுடைய ஊடக பணி மூலமாக எவ்வளவோ நல்ல விஷயங்களை அவர் ஆல்ரெடி எடுத்து சொல்லிட்டாரு. ரொம்ப பவர்ஃபுல்லான மெசேஜையும் கன்வே பண்ணியிருக்காரு தன்னுடைய சினிமா படங்கள் மூலமாக, தான் ஆரம்பித்த நீலம் பதிப்பகத்தின் மூலமாகவும், திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் மூலமாகவும் ஏகப்பட்ட விஷயங்களை அவர் ஆல்ரெடி செய்துக்கிட்டு இருக்காரு. அவருமே வந்து பௌத்தத்தை தழுவியவர் தான். அவருமே வந்து அம்பேத்கரை மிக நேர்த்தியாக ஃபாலோ பண்ணக்கூடியவர். அவர் சொல்லி சென்ற விஷயங்களை வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த சமத்துவத்தை வந்து அவர் சொல்லி சொன்ன பாதையில் அம்பேத்கர் வழி நின்று நடப்பவர் தான். ஸோ இவரால் கண்டிப்பாக அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைப்பதற்கான சக்திங்கிறது அவருக்கு இருக்கு. அந்த கேப்பபிலிட்டிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கு. ஒரு அவசரப்பட்டு ஒருத்தரை வந்து தகுதி இல்லாதவரை தேர்ந்தெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எந்த காலத்திலையும் அந்த மக்கள் வந்து கவலையே பட மாட்டாங்கங்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து மக்களை மிக சரியாக வழி நடத்துவார். அதற்கான மேன் பவரும் சரி, அவருக்குன்னு ஒரு டீம் இருக்கு, அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரும் படையே இருக்காங்க. அவர்களால் இவருக்கு வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வலு சேர்க்கப்பட்டு இவர் ஒரு நல்ல இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. மக்களுக்கும் நல்லது கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம்ங்கிறது இருக்கு. எல்லாத்திற்கும் மேல தன்னுடைய நண்பனுக்கு இப்படி ஒரு துயரம் நேர்ந்துச்சு இல்லையா, இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கும் உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தருவதற்காக அதற்காகவாச்சும் மாட்டும் அவர் வந்து கண்டிப்பாக இதை வந்து எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய, யோசிச்சு பாருங்க, ஒரு சீஃப் மினிஸ்டரோடைய தளபதியாக அவர் இங்க இருந்திருக்காரு armstrong அவர்கள். அந்த எந்த அளவுக்கு வந்து அவங்க இவர் மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய உண்மையான இன்டென்ஷன் இருக்கக்கூடியவரால் மட்டும்தான் அந்த இடத்த நிரப்ப முடியும். இது ரஞ்சித் அவர்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். அவர் தாராளமாக அந்த மக்களுக்கு வந்து வழி நடத்துவதற்கான பணியை எடுத்து செய்யலாம். நிச்சயம் வெற்றி பெறுவார். மேலும் மேலும் அவருடைய புகழ் ஓங்கி அவர் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர் ஊடகத்தில் இவ்வளோ நாள் சொல்லி சென்று கொண்டிருந்த விஷயத்தை அவர் வந்து செயல்முறையாக சாதித்தும் காட்டுவதற்கு ஒரு களம் கிடைத்திருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிற. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.